அனைவருக்கும் வணக்கம். என்கிட்ட ஆலோசனைக்கு வர்றவங்கள நிறைய பேர் தொப்பையை குறைக்கிறதுக்கு ஆலோசனை கேட்பாங்க. இந்த தொப்பை பிரச்சனை பாலின வேறுபாடு இல்லாம ஆண்கள் பெண்கள்னு பலருக்கும் இருக்குது. தொப்பைக்கான காரணம் என்ன, அதை குறைக்க என்ன வழின்னு இந்த வீடியோவில் தெளிவா சுருக்கமா சொல்றேன், கவனமா கேளுங்க. வீடியோ கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சிறப்பு தயாரிப்புகளான டாக்டர் மோகன்ஸ் ஹெல்த் ப்ராடக்ட்ஸை பத்தி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கேஎஸ்டி மூட்டு வலி நிவாரண தைலம். இது எல்லா வகையான மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, தசை வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து வாகினி கூந்தல் தைலம். இது வந்து முடி உதிர்வது குறையும், முடி நல்லா கருமையா அடர்த்தியா வளரும், இள நரைக்கு நல்லா பலன் தரும். மூணாவது வந்து வாசி கோல்டு பாம், சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சு களிம்பு. நாலாவது வாசி சுவாச தைலம். இது வந்து சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு நசிய தைலம். ஐந்தாவது வந்து நித்ரா தைலம். இது வந்து தூக்கமின்மை, உடல் சூடு, கண் எரிச்சல், கழுத்து வலி, தோல் வறட்சியை குணமாக்கும், கண் பார்வை தெளிவாக்கும். சில தோல் நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து ஜீவானந்தா மூலிகை காபி. இது வந்து நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய காஃபி டீக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இதை குடிக்கிறதுனால உடல் பலவீனம், ஞாபக குறைவு, தூக்கமின்மை, அஜீரணம், பசியின்மை, பார்வை குறைவு, வாயு பிரச்சனை, பல வகையான உடல் வலிகளையும் இது குறைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க double nine six double five one six four five two அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. ஆய்வுகள் படி சராசரியா நம்ம இந்திய உணவுகள்ல கார்போஹைட்ரேட் எழுபது சதவீதமும் புரதம் வெறும் பத்து சதவீதம் தான் இருக்குது. இந்த விகிதாச்சார அடிப்படையில பார்த்தா ஒல்லியா இருக்கிற நிறைய பேரும் கூட கொழுப்பா அவங்க உடம்புல மறைமுகமா அவங்களுக்கே தெரியாம சேர்த்து வைக்கிறாங்க. நம்ம உடம்புல அப்படி அதிகமா கொழுப்பு சேரக்கூடிய இடம்தான் வயிறு, அதுதான் தொப்பை. இப்படி தொப்பையோட இருக்க காரணம் என்ன அப்படின்னா, உடல் உழைப்பு இல்லாம அதிக நேரம் உட்கார்ந்துகிட்டே வேலை செய்யறதும், வேலையே இல்லைனாலும் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறதும் ஒரு மிக முக்கியமான காரணம். குறிப்பா நகர்ப்புறத்துல வாழ்றவங்க பெரும்பாலும் குறைவாக நடப்பாங்க. கிராமங்கள்ல தோட்டத்துல வேலை செய்யறவங்களும் கடின உடல் உழைப்பு உள்ளவங்களையும் பார்த்தீங்கன்னா எந்தவித பிரத்யேக உடல் பயிற்சிகளும் உணவு கட்டுப்பாடும் இல்லாமலேயே சிக்ஸ் பேக் வச்சிருப்பாங்க, உடலும் ஃபிட்டா இருக்கும். இப்படி உடல் உழைப்பு இல்லாமலும் உடற்பயிற்சி இல்லாமலும் வாழ்றது வயிற்றுல கொழுப்பை சேர்த்து தொப்பையை பெருசாக்குறது மட்டும் இல்லாம அது இன்றைய கணினி யுகத்துல ஒரு புதிய இயல்பாவே மாறிட்டு வருது. இதுல பிரச்சனை என்னன்னா, தொப்பை மட்டும் வளர்றது இல்ல, பல வகையான நோய்களும் சேர்ந்து வளரும். கவனம். மது பிரியர்கள் இரவுல மது அருந்துறப்ப சாப்பிடக்கூடிய சைட் டிஷ்ஷும் அதுக்கப்புறமா சாப்பிடக்கூடிய உணவும், குறிப்பா எண்ணெயில பொரித்த உணவுகள் கொழுப்பா மாறி தொப்பையா வெளிப்படும். மது வகைகள்லயும் கலோரி உண்டு. இதை வந்து எம்டி கலோரின்னு சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லாம மது கொழுப்பு எரியறதையும் தடுக்கலாம். குறிப்பா ஆல்கஹால் உங்க பசியை அதிகமாக்கி அதிக அளவு உணவு சாப்பிட தூண்டும், கண்டதையும் கிடைச்சதையும் சாப்பிட சொல்லும். இதனால தொப்பை அதிகமாகிறது மட்டுமில்ல, உடல் எடையும் கூடும். ஒரு முக்கியமான விஷயம், மது கொழுப்பை குறைக்காது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் உங்க கொழுப்போட அளவை அதிகரிக்கும். அதனால மது பிரியர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்களை விட ஆண்களுக்கு தான் வயிற்று பகுதியில கொழுப்பு அதிகமா சேரும். இதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஆண்களுக்கான ஹார்மோன் ஆண்களுக்கு வயிற்று பகுதியை கொழுப்பு சேர்க்கும் கிடங்கா மாத்துது. பெண்களுக்கு பிரசவத்துக்கு பின்னாடியும் சிலருக்கு மெனோபாஸுக்கு பின்னாடியும் வயிறு பெருசா தெரியும். இன்றைய உலகியல்ல மன அழுத்தம் ஒரு மிகப்பெரிய ஆரோக்கிய பிரச்சனையா உருவாகிட்டு இருக்குது. இது பலரும் உணராத வகையில அமைதியான எதிரியா பலரையும் பாதிக்குது. இந்த மன அழுத்தம் மனசை மட்டும் பாதிக்கிறது இல்ல, உங்க உடலையும் சேர்த்து தான் பாதிக்கும். மன அழுத்தத்தால ஏற்படக்கூடிய நாள்பட்ட கார்டிசோல் அதிகரிப்புனால நீங்க சாதாரணமா சாப்பிட்டாலும் கூட கார்டிசோல் கொழுப்பை நேரடியா உங்க வயிற்று பகுதிக்கு அனுப்பி தொப்பையா வளர வைக்குது. அதனால ஆனந்தமே ஆரோக்கியம், மறந்துடாதீங்க. குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, பெரியவங்களுக்கும் தொப்பை வளர இன்னொரு முக்கியமான காரணம் துரித உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், வெள்ளை சர்க்கரை பயன்பாடு. இதெல்லாம் குடல் ஆரோக்கியத்தையும் குடல் தசைகளோட ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். இதனால வளர்ச்சிதை மாற்றத்திலையும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு வயிற்றுல கொழுப்பு சேர்ந்து தொப்பையா வளரும். அதனால குழந்தைகளை ஆரோக்கியமான உணவு சாப்பிட பழக்குங்க. ஆண்களுக்கு முப்பதுல இருந்து நாற்பது வயசுக்கு மேல டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் அளவு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்துல இவங்க சரியான உடல் பயிற்சியும் உடல் உழைப்பும் இல்லாம இருந்தா அவங்களோட உடம்புல குறிப்பா கைகள்ல உள்ள தசைகளோட நிறை குறையும், வயிறும் தொப்பையும் பெருசாகும். முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் குழந்தைகளுக்கு வீட்லயே பலகாரம் செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் பண்டிகை விசேஷ காலங்கள்ல செஞ்சா சில வாரங்களுக்கு வச்சு சாப்பிடுவோம். அப்பெல்லாம் பிரியாணி அபூர்வமா தான் சாப்பிடுவாங்க. குறிப்பா அசைவம் வாரம் அல்லது மாசம் ஒரு முறைதான். ஆனா இன்னைக்கு இதெல்லாம் தங்கு தடை இல்லாம தினசரி கிடைக்குது, வீடு தேடியே வருது. இப்படிப்பட்ட உணவுகளையும் எண்ணெய் பலகாரங்களையும் தினமும் குறிப்பா இரவுல சாப்பிட்டா வயிற்று சுத்தியும் கொழுப்பு சேர்ந்து தொப்பை பெருசாகும். தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து உங்க தொப்பையை குறைக்கிறதுக்கு என்ன பண்றதுங்கிறத பத்தி வேற வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதுசா என்னோட சேனலை பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து என்னோட வீடியோ எல்லாம் பாருங்க. என்னை ஊக்கப்படுத்த மறக்காம உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா ஆரோக்கியமா ஆனந்தமா இருங்க. நன்றி, வணக்கம்.